வணக்கம் மக்களே, நான் உங்கள் Manavai LMS Manapattan. நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இடிந்தகரையில் உள்ள குளம்பலங்கிற ஒரு தெருக்கு தான் வந்திருக்கோம். இந்த தெருவை வந்து குளம்பல் தெரு. அதாவது இந்த தூண்டில் பாலம் போடுறதுக்கு முன்னாடியே இந்த தெரு மட்டும்தான், இந்த கடல் மட்டும்தான் ரொம்ப அமைதியாக இருக்குது. ஸோ அதனால் இதை வந்து குளம்பல் தெருன்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து ரொம்ப பசங்க குளிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நான் இங்கே உள்ள ஒரு முக்கிய திருவிழாவை பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இங்கே இப்போ பார்க்கக்கூடியது தான் லூர்து மாதா ஆலயம். ஸோ இந்த ஆலயம் தான் இந்த ஊரில் புகழ்பெற்ற ஆலயம். இந்த ஆலயத்துடைய திருவிழா பார்த்தீங்கன்னா அடுத்த ஆண்டு மிக கோலாகலமாக தங்கத்தேர் திருவிழா இழுக்கிறாங்க. ஸோ இந்த தங்கத்தேர் விழாக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டுகளுக்கு முன்னே இந்த வருஷம் கொடி ஏற்றிருக்காங்க. இந்த கொடி பறக்குது பாருங்க. ஸோ மற்ற ஊர்களில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 நாள் மாதாக்கு திருவிழா இருக்கும். அந்த 10 நாளுக்கு முன்னே கொடி ஏற்றுவாங்க. சிலுவையாக்கு நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா 11 நாளைக்கு முன்னே கொடி ஏற்றுவாங்க. ஆனால் இந்த ஊரில் தங்கத்தேர் எப்போல்லாம் எடுக்கிறாங்களோ ஒரு வருஷத்துக்கு முன்னே கொடியை பறக்க விட்றாங்க. அதான் லூர்து மாதாவுடைய கொடி. ஸோ அப்படியே நாங்கள் கடற்கரைக்கு வந்து காட்டுறோம் பாருங்கள். இங்கே வந்து ஒவ்வொரு பகுதிகளையும் 50 60 போட்டு அப்படி நிப்பாட்டி வச்சுருக்காங்க. ஒவ்வொரு தெருகளையுமே ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருக்காங்க. அந்தளவுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. ஆனால் பல இடங்கள்ல இங்கே வந்து கடல் அரிப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த பகுதியெல்லாம் காட்டுறோம் பாருங்கள்.
LCS Tamil DJ.
so ரொம்ப அதிக அளவில் இந்த கடல் அரிப்புகள் ஏற்பட்டிருக்கு. இங்கே வந்து பசங்க குளிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஒரு துண்டு பாலம், அந்த பக்கம் ஒரு துண்டு பாலம், அப்படி பல இடங்கள்ல இங்கே வந்து தூண்டில் பாலங்கள் இருக்குது. இந்த வந்தது உண்மையிலே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. புதுசாக பார்க்குற எல்லாமே Manavai LMS Manapattan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நன்றி மக்களே. மக்களே, இடிந்தகரையில் பாருங்கள், எல்லா இடமும் பாறாக தான் இருக்குது. இந்த பக்கம்லாம் போட்டே கொண்டு போக முடியாது, அந்தளவுக்கு கஷ்டமாக இருக்கும். போட்டு மேலே கொண்டு போய் ஏற்றுனாலே போட்டுக்கு ரெண்டாக பொழந்துரும். அந்தளவுக்கு இங்கே வந்து பாரு கடலுக்கு மேலே இருக்குது பாருங்கள். நம்ம ஊர்லலாம் எவ்வளோ அழகாக இருக்கும். இங்கே வந்து கடலரிப்பு ரொம்ப அதிகமாக ஏற்பட்டிருக்கு. தூண்டில் பாலம் போட்டிருக்காங்க, இருந்தாலும் கடல் அரிப்பாக தான் இருக்குது பாருங்கள். இந்த பகுதி எல்லாத்தையுமே அரிச்சிருக்கு. இன்னும் கொஞ்ச நாளில் இந்த சர்ச்சு பக்கம்லாம் வந்துடும்.
ஆடாத கால்களும் ஆடுமையா, எங்கள் காதோரம் கடற்புறா பாடுமையா. வங்காள கரையோரம் வாருமையா, எங்க பாய்மர விளையாட்ட பாருமையா. கும்பேசூரா வேட்டையாடும் கடல் ராசானா, கடல் ராசானா, ரத்தம் சிந்தி முத்து குளித்திடும் கடல் ராசானா மரியனா. நெத்திலி குழம்பு வாட எங்க நீரோடி காத்துல வீசுமையா. ஒத்த மர கள்ளும் உப்பு கருவாடும் சித்தம் குளிர்ந்திடும் போதையா. ஏக்கம் கொண்டு கவி அழுதிட கோபம் கொண்டு வித்தை காட்டும் கோமாளினா. ஏக்கம் கொண்டு ஆவி அழுதிட, கோபம் கொண்டு வித்தைகள் காட்டும் கோமாளினா. ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார்.
மக்களே, பார்த்தீங்கன்னா நாம இடிந்தகரைக்கு வந்திருக்கோம். இடிந்தகரையிலேருந்து கடல்வழியாக மணப்பாடுக்கு போக போகிறோம். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. பாருங்க, இதான் இடிந்தகரையில் தெற்கு தெரு, அதாவது குளம்பல்னு சொல்கிறாங்க. குளம்பல்னா இந்த பகுதி மட்டும்தான் இடிந்தகரையிலே ரொம்ப அமைதியான பகுதியாம். அங்கே பாருங்க, ஒரு 50 போட்டுட்டே இருக்குது. நான் கிட்ட போய் எல்லாமே தெளிவாக காட்டுறேன். ஸோ சுற்றி பாருங்க, இங்கே கடல் பக்கத்தில் பாறைகள் அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம வந்து எல்லா பகுதிகளுமே பார்த்து பார்த்து போக வேண்டியது இருக்குது. அந்தளவுக்கு இந்த ஏரியா வந்து ரொம்ப டேஞ்சரான ஏரியாவாக இருக்குது இடிந்தகரையில். ஸோ அங்கே உள்ள மக்கள்கிட்ட, அங்கே வந்து பாரம்பரியமாக மீன் பிடிக்கக்கூடிய நம்ம மக்கள்கிட்ட கேட்ட பிந்தி தான், அதாவது எந்த வழியாக போகணும் கேட்டு தான் நம்ம வந்து கரெக்டான பாதைக்கு போயிட்டுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து நடுக்கடலே போட்டு வந்து உடையக்கூடிய அளவுக்கு, பார் தெரியக்கூடிய அளவுக்குலாம் ஒரு இடம் உண்டு. இங்கே வந்து விசைப்படகாக இருக்கட்டும், நாட்டு படகுகள் வந்து அந்த பகுதிகளில் சேதமாயிருக்கு. பாருங்க மக்களே, இதுதான் கூடங்குளம் அணுமின் நிலையம்.
இன்னைக்கு இந்திய ட்ரெண்டிங்கே நம்ம தான் ராஜா.
இதுவும் ஒரு ஆலயம் தான் பாருங்க. இது வந்து கெவி மாதிரி இருக்கு. இது அந்தோனியார் ஆலயம். இது வந்து அந்தோனியார் கோயில். அந்த பக்கம் இருக்கிறது சவேரியார் கோவில். நடுவே தான் அந்த லூர்து மாதா கோயில் இருக்கு பாருங்க. ஓ, புதுசாக பார்க்குற எல்லாருமே MANAVAI LMS MANAPATTAN YouTube சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
பட்டி பாரு, அதே மாதிரி.
மக்களே பாருங்க, இதான் அந்த பாரு. எவ்வளோ வெட்டியாக இருக்கு பாருங்க. கடலுக்கு நடுவே இந்த பகுதியில் மட்டும் எவ்வளோ வெட்டியாக இருக்கு பாருங்க. பாறை அப்படியே தெரியுது பாருங்க மேலே. ஒரு இதுக்கு இடிந்தகரை மக்கள் ஒரு பேர் கண்டிப்பாக வச்சுருப்பாங்க, அது எதுவும் தெரில. கண்டிப்பாக இடிந்தகரை மக்கள் பார்த்தா கமெண்ட்ல சொல்லுங்கள், இந்த பாறையுடைய நேம் என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க.
தெரியாண்டதுல. ஆ, ஓகே, அவ்வளவுதான். ஆ, இவன்
டோக்கல் அடிங்க.
ஒன்று தான் வச்சிருக்கேன், நான் ரெண்டு வச்சிருந்தேன்.
ஏய், பையன் அரை ரேஸ்ல வா. இழுவ காணாது.
எடுத்தா?
எடுத்துட்டு.
அதுல வரும்.
ஓ, பறக்குதா? ஓ. பாருங்க மக்களே, ஜெட்டு வேகத்துல தான் போறோம். பறக்குது சும்மா. பாருங்க. கடல்ல வெட்டி சாப்பிடுற பொருளை பாருங்க, என்னன்னு தெரியுதா? தர்பூசணி.
வச்சு கூடுங்க வயிற்றுக்கு.
வெட்டு வெட்டுங்க.
செருப்பு உள்ள போதுல ஆசைக்கு.
ஏ, கீழே விழு.
வச்சு கூடுங்க. நல்லா இருக்கா பழம்?
மக்களே, நீங்களும் சாப்பிடுங்க அப்படியே. எடு, எடு. நான் எடு, சாப்பிடு. இன்னைக்கு ஒரு குடி, எல்லாரும் வாங்க. ஆல்வேஸ். கடல்ல எல்லாமே சாப்பிட்டு பார்த்துருப்போம். ஆனா தர்பூசணி கண்டிப்பா சாப்பிட்டுருக்க மாட்டீங்க. சாப்பிட்டு பாருங்க, வேற லெவல்ல இருக்கு அனுபவம். இதான் கூத்தாங்குழி, பாத்துக்கோங்க. கூத்தாங்குழி வந்தாச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் கடல் வழியா இன்னைக்கு தான் கூத்தாங்குழியை பார்க்குறோம். இதுக்கு அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா உவரி வரும். அதுக்கப்புறம் கூட்டப்பனை, கூடுதாழை, பெரியதாழை, Manapad. பாத்தீங்கன்னா சுவையான ஞானகத்தா, வேற மாதிரி, வேற மாதிரி. எல்லாரும் சாப்பிடுங்க, வேற மாதிரி இருக்கு. இது எல்லாமே விஜயாபதியில வாங்கினோம்னா. சிப்ஸ் இருக்கு, பிஸ்கட் இருக்கு, எல்லாம் இருக்கு. கடல்ல இதோட என்ஜாய் பண்ண யாராலையும் முடியாது. எல்லாரும் சாப்பாடு எல்லாத்தையும் போட்டிருப்பாங்க. ஆனா நம்ம இவ்வளவு பொருள் வாங்கி வந்து சாப்பிட்டு. இந்த மரமா எத்தனை காலம் சொனா பரியா.
அவனை காட்டு, அவனை.
கருப்பா இருக்கு.